இந்த பார்சல் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மனுக்கு தான். ஜேர்மனில் வந்து ஒரு அண்ணா தான் கேட்டிருக்கிறார். வாங்க நாங்கள் அந்த அண்ணா என்னென்ன பொருள் கேட்டிருக்கிறாருன்னு சொல்லி வரிசையாக பார்க்கலாம். பகோடா கேட்டிருக்கிறார், இஞ்சால மிக்சர் கேட்டிருக்கிறார். இது வந்து சம்பல் உரல் பார்த்தீங்களா, நல்ல வடிவான உரல். அதோட எள்ளுப்பாகு 2 கிலோ, இஞ்சால பெனங்கட்டி வந்து ஒரிஜினல். மற்ற இது வந்து குரக்கன்மா, மற்ற அரிசிமா, இது வந்து ஒடியல்மா, மற்ற இது வந்து சம்பல் தூள், வெட்டு தூள்னு சொல்கிறது. அதோட இது வந்து கறித்தூள், மற்ற இது வந்து அப்பச்சட்டி. அப்பச்சட்டி வந்து வேண்டி வச்சுருக்கேன். நல்ல ஒரு அப்பச்சட்டி, உள்ளுக்குள்ளே நான் காட்டையில் ஒரு நல்ல ஒரு வடிவான அப்பச்சட்டி. மற்ற இது வந்து சீனி ஏதரம். மற்ற இஞ்சால வந்து முட்டைமா, முட்டைமா பார்த்தீங்களா. அடுத்து இங்கால அச்சு பலகாரம். மற்ற இது வந்து மரவள்ளி சீவல், மற்றது மல்லித்தூள். ஓகே, இவ்வளவு தான் அந்த அண்ணாக்கு நாங்கள் இப்போ பார்சல் அனுப்ப வழிகிட போகிறோம். ஒரே இன்றைக்கு ரொம்ப பார்சல் அனுப்ப போகிறோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவை நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நம்ம போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு, இது என்னடா இவள் இந்த ஏப்ரனோட நிற்கிறாள்னு பார்க்குறீங்களா? இது வந்து சுவிஸில் இருக்கிற அக்கா வந்து அங்கே தர்மினி இதெல்லாம் போட்டு ஒரு கால் சமயம் கொண்டெல்லாம் வேண்டி கொண்டு வந்து தந்துருக்கிறார் யாருங்கோ. அப்போ இன்றைக்கு வந்து இதை எடுத்து கொழுவிட்டேன். இருந்துட்டு போடுவோம் என்ன, அவையெல்லாம் எங்களுடைய விருப்பத்தில் எல்லாத்தையும் எனக்கு தெரியணும். அதனால் நாங்கள் இதுகளெல்லாம் போடணும். நான் ஏற்கனவே ஒன்று வச்சுருக்கேன், நான் அதை போடுறேன் இல்லை. ஆனால் இப்படி போடுறதும் ஒரு உண்மையில் ஒரு நல்லதான். உடுப்புகளில் ஊற்றப்பிரல அதோட ஒரு சுகாதார முறைப்படி இந்த இதில் செய்து கொள்ளலாம். சகல இதுக்கும் இந்த எல்லாருமே இதை போடுறவியல். இந்த எல்லா இந்த சாப்பாடு ஐட்டம், இந்த என்ன சொல்கிறது, கொட்டல்களில் இருக்கிற எல்லாருமே இதில் தான் போட்டு சமைப்பினம், கொள்ளிவினம், எல்லாம் செய்வினம். அதேமாதிரி நானும் இன்றைக்கு இதோட வந்துட்டேன். ஓகே, அதோட வந்து இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் சமைக்க போகிறோம்னு சொன்னால், அதாவது குளுக்கோரோஸ்ன்னு சொல்லி இங்கே வந்து நாங்கள் அப்படித்தான் சொல்லுவோம். இந்தியா பக்கங்களில் வேறு மாதிரி சொல்லுவினோம். அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதோட வந்து என்ன பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு சொன்னால் பல வகைகள் பழங்களை வச்சு தான் இந்த சாறு எடுத்து நான் செய்ய போகிறேன். சிலதுகளில் அந்த ஒரே ஒரு கலர் விட போகிறேன். என்னென்னு சொன்னால் அதை மாதுளம்பழ ஜூஸ் எடுத்து செய்யலாம். என்னட்ட மாதுளம்பழம் அப்படியான கலரில் வார மாதிரிக்கு என்னட்ட மாதுளம்பழம் இல்லை, வேண்டி செய்யலாம். நீங்கள் அதே மாதிரியே செய்து கொள்ளுங்க. ரெட் கலர் மட்டும் நான் புட் கலரிங் மட்டும் செய்ய போகிறேன். மற்றது வந்து கிரேப்ஸ், மற்ற சன்குயிக்னு சொல்லி இப்போ நாங்கள் ஜூஸ் ஆற்றி குடிக்கிற அந்த அதை வச்சு நான் இன்றைக்கு எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லி பாருங்கோ. அப்படி எப்படி என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி நீங்கள் வாங்கோ, இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்கள் எல்லாம் செய்து கொடுங்கோ. கண்டிப்பாக சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிடுவேன். யாருக்கு தான் இது பிடிக்காது, எங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் அந்த குளுக்கோஸை எப்படி செய்யலாம்னு ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைய தம்பி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ஜெய் செய்ய போகிறோம்.
ஜெய் செய்ய போகிறீங்களோ? அப்போ என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறீங்களா இன்றைக்கு? ஆ சொல்லுங்க. கொண்டு உண்டா. இது என்னது?
இது கேசா புங்க.
என்னது?
கேசா புங்க.
கிரேப்ஸால் புழிஞ்சு வச்சுருக்கிறோம். சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்ன தம்பி தெரியும் பிள்ளைங்க? நெல்லிக்கிரஸா? நெல்லிக்கிரஸ் வந்து அதை நான் வந்து அப்படியே நெல்லிக்கிரஸாலேயே அதை எடுத்து வச்சுக்கிறேன். நாங்கள் இங்கே வந்து எதுவும் களையெல்லாம் அப்படி இப்படின்னு சொன்னால் ஜூஸ் ஆற்றி குடிக்கிறோம் நாங்கள்.
இது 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 அம்மா, இது கலை.
இது வந்து சிவப்பு ரெட் கலரில் கலரிங் புட் கலரிங் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்தியாவில் வந்து சன்குயிக் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதுவும் நான் இந்த இதுக்கு பாவிக்க போகிறேன் இந்த குளுக்கோரோஸுக்கு. ஏன்னு சொன்னால் எல்லாமே எங்களோட இயற்கையான இதில் வச்சு நாங்கள் செய்யணும். செயற்கையில் வந்து இந்த கலரிங் தான் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் சிவப்பாக வேணும்னு சொன்னால் மாதாளம் பழ சாறு கூடி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இல்லைன்னு சொன்னால் மாம்பழ சாறு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு என்னென்ன பழங்களில் சாறு எடுக்கலாமோ அனைத்திலையும் நீங்கள் இந்த குளுக்கோரஸை நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வாங்குவோம் நாங்கள் இப்போ பொருள்களை பார்ப்போம். இங்கால வந்து ஜெலட்டின் எடுத்துருக்கிறேன். நான் போடைக்கிற அளவு கணக்கு உங்களுக்கு சொல்லி போடுறேன். இங்கால வந்து சீனி, மற்றது தண்ணி, இவ்வளவு தான் இதுக்கு தேவையான மூன்றே மூன்று பொருளை வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் இந்த குளுக்கோரஸை செய்ய போகிறோம். சீனி வந்து பார்த்தீங்களா எதில் போட்டு வச்சுக்கிறேன்னு சொல்லி பெரிய ஒரு பக் மாதிரி ஒன்று இப்படி ஒன்றில் போட்டு வச்சுருக்கிறேன். முதல்ல நாங்கள் ஜெலட்டினை வந்து நாங்கள் கரைச்சி வைக்க வேணும். அதுக்கு வந்து நாங்கள் ஜெலட்டினை அளவாக முதல்ல ஒரு கலருக்காக நாங்கள் போட்டுக்கொள்வோம். ஜெலட்டின் இந்த கரண்டியால் நான் 4 கரண்டி ஜெலட்டின் போட போகிறேன். 3 4. ஓகே, இப்போ வந்து நான் முதல்ல பாவிக்க போகிறது வந்து சன்குயிக் தான். பாருங்க, இந்த மாதிரி பானம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நீங்கள் கடையிலேயே வேண்டிக் கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் எல்லா பழங்களையும் நான் சாறு எடுக்கிறது எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. அதனால் இதில் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு விட்டு செய்து காட்ட போகிறேன். முதல்ல நாங்கள் இந்த சாறில் கொஞ்சமாக அப்படி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு தெரியும் இந்த ஜெலட்டின் கரையிற அளவில் விட்டிங்கன்னா சரி. இப்போ வந்து நாங்கள் ஜெலட்டினையும் இந்த ஜூஸையும் நாங்கள் இப்படியே கலந்து விடுவோம். இப்போ வடிவாக நாங்கள் கலந்துட்டோம் பாருங்க. இந்த மாதிரி எங்களுக்கு இந்த ஜெலட்டின் வந்து இந்த ஜூஸில் ஊற வேணும். இப்போ இது ஒரு பக்கமாக கிடந்து அப்படியே ஊறட்டுக்கு நாங்கள் இதை வந்து மூடி விடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் அடுப்பில் ஒரு சட்டி ஒன்று வச்சுட்டு அளவான தண்ணி ஊற்றி கொள்ளுவோம். உங்களுக்கு அந்த தண்ணி வந்து உங்களுக்கு சீனி பதம் இதண்டிகளும் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே சீனி பதம் காய்ச்ச தெரியும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சட்டியில் ஊற்றி கொள்கிறேன். இல்லைன்னா சீனியை போட்டுட்டு நீங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ளலாம். இந்த கரண்டியால் நான் 2 கரண்டி சீனி போட போகிறேன்.
பாருங்க, இந்த மாதிரி இந்த தண்ணியிலேயே இந்த சீனியை போட்டுக்கொள்கிறேன். 2 கரண்டி இந்த கரண்டியால். ஓகே, இதை வந்து நாங்கள் இப்போ காய்ச்சி எடுக்க வேணும். காய்ச்சிற பதம் உங்களுக்கு நான் காட்டுவேன். இந்த சீனி பதத்தை வந்து நாங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் ஒரு தண்ணி கொண்டு இப்படி ஒரு டிஷ்ஷில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு நீங்கள் இப்படி அள்ளி இப்படி இந்த சீனி பாகு விடைக்குள்ளே கரையாமல் இருக்க வேணும். பாருங்கோ, இது வந்து அப்படியே கரைஞ்சிடுது பாருங்கோ. ஓகே, எங்களுக்கு இன்னும் பதம் இருக்குது. இந்த இதில் ஒரு மஸ்கெட் பதமாக நாங்கள் எடுக்க வேணும். அதுதான் பதம். இப்போ வந்து அது மட்டும் நாங்கள் காய்ச்சி எடுப்போம். இப்போ வந்து இங்கால வந்து சீனி பாவு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கும். இன்னும் எங்களுக்கு அந்த பதம் பெற இல்லை. அதுக்கிடையில் வந்து நாங்கள் இந்த குளுக்கோரோஸ் ஊற்றுறதுக்காக இந்த டிஷ் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிஷ்ஷில் தான் நான் குளுக்கோரோஸ் எல்லா கலர்லேயும் ஊற்றி எடுக்க போகிறோம். அதுக்காக இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பூசி வைக்க வேணும். இப்படி ஒரு விரலால் பூசி விட்டால் சரி. இதில் உங்களுக்கு பெரிய டிஷ் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல நாங்கள் ஒன்று தானே ஊற்ற போகிறோம். ஒன்று கலவாக பூசுவோம். அங்கால பிறகு அடுத்ததுக்கு பூசுவோம். இப்போ வந்து நாங்கள் திருப்ப முருக்கா தண்ணியில் விட்டு பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு மஸ்கட் பதமாக வந்து கொண்டிருக்குது. இந்த மாதிரி எடுக்கல மஸ்கட் பதமாக நீங்கள் எடுத்தால் சரி. ஆனால் இன்னும் ஒரு சொட்டு இருக்குது. ஓகே, திருப்பவும் விட்டு பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு இது வந்து சரியான பதமாக ஆயிட்டுது. இந்த மாதிரி இருந்தால் சரி. இந்த மாதிரி மஸ்கெட் பதமாக இருந்தால் ஓகே. இப்போ வந்து நல்லபடியாக அடுப்பை வந்து நாங்கள் குறைச்சி வச்சுருக்கோம் வேணும். இப்போ ஜெலட்டின் இருக்குது தானே, எப்படி நாங்கள் முதலே நாங்கள் இந்த என்ன சன்குயிக் எல்லாம் கலந்து வச்சுருந்தாங்க, அதை இப்போ நாங்கள் இந்த சீனி பாவில் விட போகிறோம். அதே அப்படியே கலந்து கொண்டிருக்கணும். இந்த கரை மட்டும் கலந்தால் ஓகே. இந்த மாதிரி கட்டிப்படாமலே கைவிடாமல் இப்படி கலந்து கொண்டிருக்க வேணும். இப்படி கரைஞ்சால் ஓகே. எங்களுக்கு இந்த மாதிரி கரைஞ்சி வந்தால் எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இனிமேல் வந்து நாங்கள் டிஷ்ஷில் ஊற்றி கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் விடக்கூடிய எந்த டிஷ்ஷிலையும் நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். இப்போ காணாததால் நான் இன்னொரு டிஷ்ஷில் இதை விட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, எங்களுக்கு வந்து இந்த டிஷ்லாம் நாங்கள் விட்டுட்டோம். இதை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஆக குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் அளவில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஆனால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், இது வெளியால் தான் வச்சுருக்க போகிறேன். ஒரு 3 மணி நேரம் அளவில் வெளியால் இருந்தால் ஓகே. அதுக்கு பிறகு எங்களுக்கு நல்ல சொப்டாக இந்த குளுக்கோஸை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி நாங்கள் மற்றதுகளையும் செய்து எடுத்துக்கொள்வோம். இப்போ அதே மாதிரியே மிச்சம் எல்லாத்தையும் நாங்கள் செய்தெடுக்க வேணும் குளுக்கோஸை. அதுக்காக நான் சட்டியில் திருப்பவும் சீனி போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அளவு முதல் சொல்லி தந்தபடியாக நான் ஒரே சாவே நான் இதில் செய்து காட்ட போகிறேன். தண்ணியே அளவாக நான் சொன்ன மாதிரி விட்டீங்கன்னு சொன்னால் சரி, தண்ணி கணக்கிலெல்லாம் டக்குன்னு பிடிக்க இயலாது. இப்போ வந்து நாங்கள் சீனியை அப்படியே அப்படியே கரைச்சி கொண்டே இருக்க வேணும். அப்படியே கலந்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அது கரையே சரி. நம்ம வளமையாக முதல் காட்டின மாதிரியே நீங்கள் எல்லாத்தையுமே செய்தெடுக்கலாம். நல்லா சுகமாக இருக்கும். சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவீனா. இப்போ வந்து நாங்கள் ரெண்டாத்தனவும் இப்போ சீனி பாவை வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்னும் வந்து ரெடி ஆக இல்லை. இப்போ வேறுங்க எல்லா குளுக்கோஸும் செய்துட்டேன். எப்படி இருக்குது வடிவேற கொண்டு வேறுங்கோ எல்லாம் மினக்கட்டு செய்தேன். அதனால் நான் எல்லா வீடியோவும் என்னால் எடுக்கலாமல் போயிட்டுது. இப்போ இங்கால வந்து அங்கால சமையல் இங்கால வந்தாச்சு. உண்மையில எல்லாமே அழகாக இருக்குது. இது வந்து இனிமேல் எங்களுக்கு அந்த இறுகி நல்ல இதாக வேற வரும். வந்தால் தான் நாங்கள் பிறகு சீனியை வச்சு பிறகு நாங்கள் இதில் எல்லாத்தையும் வெட்டி போடணும். அந்த ஒட்டாத பருவத்துக்கு நாங்கள் சீனி வந்து இது வெட்டி போட்டு போட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஒட்டாமல் கடையில் எப்படி வாங்குறீங்களோ அப்படி சாப்பிடலாம். வாயில் போட்டதுமே கரையக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கோ, நான் வந்து பழங்கள் வச்சு செய்திருக்கிறேன். அதாவது ஃபுட் கலரு இங்கே இந்த ரெட் தான் ஒன்று தான், மிச்சமெல்லாம் கிரேப்ஸ்கள், அது சன்குயிக், மற்றது நெல்லி க்ரோஸ் எல்லாத்துலேயும் வச்சு நான் வடிவாக செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்க. இது வந்து இனிமேல் இப்படியே கிடந்து நல்ல வடிவாக ஒரு 3 மணித்தியாலம் அளவில் இருகட்டுக்கும் நாங்கள் இறுகினதுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். வாங்கோ, இப்போ வந்து குளுக்ரோஸ் வந்து நல்ல வடிவாக எல்லாம் கட்டியாக எல்லாம் வந்துட்டு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நான் 3 மணித்தியாலம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து எங்களுக்கு 4 மணித்தியாலம் ஆயிட்டுது. ஆனால் எனக்கு நேரம் இல்லாதபடியாக நான் இப்போ இது வந்து டைம் காணாதபடியாக இப்போ நைட்டுக்கு தான் இதை நான் பின்னேரம் போல் செய்து வச்சுருந்தேன். எங்களுக்கு இப்போ 4 மணித்தியாலம் கடந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் ஒன்றை இப்போ வழியால் எடுத்து பார்ப்போம். இந்த பச்சை கலர் எடுப்போம். இந்த மாதிரி கறியால் இப்படி கொஞ்சம் இந்த மாதிரி செய்துட்டு எடுத்தால் ஈஸியாக வரும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் சீனியை வந்து ஆயத்தமாக வச்சுருவோங்க. இப்படி சீனியை வந்து ஆயத்தமாக வச்சுருவோங்க. இந்த இப்படி கொஞ்சம் பெரிய பெரிய இதாக இருந்தால் எங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி இப்போ வந்து இதால் வழியால் எடுக்கும். இப்படி ஒரு கத்தி வச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடுவீங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் கையால் அப்படி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்களா எப்படி வந்துடுது? டிஷ்ஷை விட்டு அந்த மாதிரிக்கு வந்துடுது எங்களுக்கு. இங்கே உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இந்த தொழு தொழுன்னு வந்துட்டு பார்த்தீங்களோ? இப்போ இப்படி ஒரு இதில் வைக்க போகிறேன். வைக்கிறதுக்கு முன்னமும் கொஞ்சமாக சீனி போட போகிறேன். கீழால் கொஞ்சம் சீனியை போட்டோம்னு சொன்னால் ஒட்டாது. இந்த மாதிரி பார்த்தீங்களோ? பார்த்தீங்களே? இந்த மாதிரி இப்போ இனிமேல் வந்து நாங்கள் இதை கட் பண்ணி எடுப்போம். கொஞ்சம் கட் பண்ணிக்கல கொஞ்சம் கஷ்டமாக தான் கட் பண்ண போடுவோம். ஆனால் கத்தியில் ஒட்டையில் பாருங்க. இப்படியே உங்களுக்கு எவ்வளோ எவ்வளவு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி அது வெட்டைக்குள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஒட்டையில் பார்த்தீங்களா இந்த மாதிரி சைஸில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு இப்போ இந்த மற்ற பக்கமும் கட் பண்ண போகிறேன். அது இப்படி வெட்டைக்குள்ளே கொஞ்சம் இழுத்து பிடிக்கும் தான். இந்த மாதிரி நல்ல பதமாக வந்தபடியாக எங்களுக்கு வெட்டி தருவது இல்லை. இல்லைன்னு சொன்னால் கத்தியிலெல்லாம் ஒட்டை பார்க்கும் பார்த்தீங்களா? கத்தியிலேயே ஒட்டை இல்லை. இங்கே பாருங்கோ, இந்த உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். இங்கே இப்படி தான் இருக்கிறது. இந்த மாதிரி குளுக்ரோஸ் இருக்கும். இதே மாதிரி இதையும் வெட்டுவோம். ஆனால் குழம்பு படாமல் வரும் பாருங்க, அந்த மாதிரி வரும். கொஞ்சம் வெட்டைக்குள்ள கொஞ்சம் இழுத்து வச்சு நீங்கள் வெட்டவ. ஓகே, இந்த மாதிரிக்கு வெட்டியாச்சு. இனிமேல் வந்து அடுத்த பக்கம் பார்த்தீங்களா? அடுத்ததை வந்து நான் இதை மூண்டாக்க போகிறேன். நான் உங்களுக்கு சின்ன நாளாக வெட்டணும் பண்ணாலும் சின்ன நாள் வெட்டி எடுங்கோ. இந்த மாதிரி மலை மலாண்டு எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். ஓகே, பீஸா நாங்கள் எல்லாம் வடிவாக வெட்டிட்டோம். இனிமேல் வந்து இதை திருப்ப நாங்கள் சீனியில் போடணும். ஏன்னு சொன்னால் கீழேயும் வந்து ஒட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக சீனி போட்டிருந்தேன் நான். இனிமேல் வந்து திருப்ப நாங்கள் இதை எடுத்து நாங்கள் சீனியில் போடுவோம். பாருங்கோ, இந்த மாதிரி போட்டு பிரட்டி எடுத்து விட்டோம்னா பார்த்தீங்களா? ஓகே, திருப்பவும் நான் வேறு ஒரு டிஷ்ஷில் போட போகிறேன். நல்ல கலராக இருக்குது பாருங்க. கையால் எடுக்கவே சும்மா அந்த மாதிரி இருக்குது. ஒட்டாமலும் வந்திருக்கு. இந்த மாதிரி எங்களுக்கு குளுக்கோரோஸ் ரெடி.
இது இதே மாதிரி மற்ற கலர்களையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சன்குயிக்கில் செஞ்சது பாருங்க. இதை நாங்கள் வெளியால் எடுத்துருவோம். சும்மா தண்டை வாலியை வெட்ட தேவையில்லை. பாருங்க, நான் கத்தியால் எடுத்து பார்த்தேன்னா நான் கத்தியால் எல்லாம் செதுக்க தேவையில்லை. இந்த மாதிரி இருக்க தண்டை வாலில் வருது பாருங்க. நாங்கள் கத்தியால் எடுத்து பார்த்தோன்னா கத்தியால் இல்லாமல் வச்சு தோண்ட தேவையில்லை. இங்கே பாருங்க, சும்மா பிள்ளைனா இந்த மாதிரி வருது. அதே மாதிரி மலை மலண்டி இதையும் எடுப்போம் கையாலேயே. இந்த கத்தியெல்லாம் தேவையில்லை. ஒருக்கா சும்மா கத்தி போடத்தான் தேவை. ஆனால் கத்தி தேவை அப்படியே தண்டை வாலில் வருது. ஒருக்கா கஷ்டப்பட்டு இப்படி எடுக்க வேணும். ஆனால் தண்டை வாலில் வருது பாருங்க. அதுவும் ஓடுறதுக்கு தான் பார்க்குது. இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி. அதே மாதிரி கிரேப்ஸுண்டையும் எடுப்போம். பார்த்தீங்களோ, இந்த மாதிரி. ஓகே, எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம் வெளியால். டிஷ் அலைஞ்சு பார்த்தீங்களா, டிஷ் எல்லாம் ஒட்டையில் இந்த பார்த்தீங்களா. ஓகே, டிஷ்ஷை இப்போ தண்டை வாழாங்கால வச்சுட்டு இப்போ நாங்கள் இதை திருப்பாத மாதிரி பீஸ் போட்டு எடுப்போம். இப்போ இதையும் நாங்கள் சன்குயிக்கில் போட்டோ இதையும் வடிவாக நாங்கள் இந்த சீனியில் போட்டு அப்படியே பார்த்தீங்களா, ஒன்றோடி ஒன்று ஒட்டுப்படாமலுக்கு வரும். இந்த மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களோ. சின்ன பிள்ளைகளெல்லாம் கண்டா விட மாட்டேனோம் இந்த மாதிரி. அதே ஒரு பக்கமாக நாங்கள் போட்டுக்கொள்வோம். இப்படியே மழை மலாண்டு வெட்டுவோம். ஓகே, இன்னும் வந்து இந்த இன்னும் ஒரு சிவப்பு வந்து நாங்கள் வெட்டாமல் வச்சுக்கோம். அதையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். ஓகே பாருங்க, வந்து நாங்கள் பழங்களை வச்சு இவ்வளோ குளுக்கோரசம் கலர் கலராக செய்து எடுத்துட்டோம். உண்மையில் பார்க்கவே அப்படி ஒரு இதாக இருக்குது. எல்லா பழங்களையும் வச்சு பாருங்க எப்படி செய்து எடுத்துருக்குறோன்னு சொல்லி இதை வந்து பாருங்க உண்டை நாங்கள் எப்படி வந்திருக்கோன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே இந்த மாதிரி பாருங்க, இதை வந்து நாங்கள் பிச்சை எடுக்கிறத விட கடித்து சாப்பிட்றதெல்லாம் இருக்குது பாருங்க. கடிச்சு காட்டுறேன்.
பார்த்தீங்களா, நல்ல டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து கொள்ளுங்க. இனியிலே அந்த டேஸ்டியாக இருக்குது. எல்லாத்தையும் அமர்த்தினாலும் அப்படி தான் இருக்கும். இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அமர்த்தினாலும் எல்லா கலரையும் அமர்த்தினாலும் அந்த மாதிரி தான். ஒன்றுமே எனக்கு குழப்பாமல் அந்த மாதிரிக்கு வந்திருக்கு. நீங்கள் சீனி பாவு எப்படி பதமாக காய்ச்சிங்களோ அதில் தான் இருக்கும். நீங்கள் எப்படி இந்த இதை எடுப்பீங்கன்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.